இன்ன ஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லதி ஹிய அக்வம். இந்த குர்ஆன் இருக்கு தெரியுமா? இந்த குர்ஆன் என்பது ஒரு சமுதாயத்திற்கு நேர்வழி காட்டக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில் கூறுகின்றான். அதன் தொடர்ச்சியாக அல்லாஹ் கூறும்போது வயுபஷ்ஷிருல் முஃமினீன், ஈமான் கொண்ட அந்த நபர்களுக்கு இந்த குர்ஆன் என்பது ஒரு சுப செய்தியாக, ஒரு இன்ப செய்தியாக இருக்கிறது என்று அல்லாஹ் கூறுகின்றான். மேலும் அல்லாஹ் கூறும்போது அல்லதீன, அந்த ஈமான் கொண்டவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? யஅமலூன சாலிஹாத், அவங்க நல்ல அமல்களை அதிக அதிகமாக செய்வாங்க. வ அன்ன லஹும் அஜ்ரன் கபீரா, இன்னும் அவர்களுக்கு மிகப்பெரிய கூலி இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, இந்த குர்ஆனை ஓதுவதன் மூலமாக, அதன்படி நம்முடைய வாழ்க்கையை அமைப்பதன் மூலமாக மிகப்பெரிய கூலி இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். ஆனால் இன்றைக்கு நடைமுறையில் பார்த்தோம்னா நம்மிடத்தில் எத்தனை பேர் குர்ஆனை சரியான முறையில் எந்த ஒரு பிழையும் இல்லாமல் சர்வ சாதாரணமாக ஓதுகிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மேலும் நம்முடைய குழந்தைகளை நாம் மக்தப் மதரசாவுக்கு அனுப்புறோம். அவங்க ஒரு டீனேஜ் வர வரைக்கும் அந்த மக்தப் மதரசாவுக்கு போறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவங்க இந்த மதரசாவுடைய அவங்க வாழ்க்கை என்பது மிகவும் கேள்விக்குரியதாக இருக்கிறது. அந்த மதரசாவில வச்சுதான் தன்னுடைய குழந்தைகள் அவங்க குர்ஆனை கற்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு பெரும்பாலான பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை மக்தப் மதரசா என்கின்ற அந்த குர்ஆனை போதிக்கக்கூடிய இடத்திற்கு அனுப்பாம பிள்ளைகளை வீட்டிலே வச்சிருக்காங்க. மேலும் இன்றைக்கு குர்ஆன் என்பது எல்லாருடைய வீட்டிலும் கண்டிப்பா இருக்கும். எப்படி இருக்கு? ஒரு அலங்கார பொருளாக எல்லார் வீட்டிலையுமே அலமாரியில ஒரு அலங்கார பொருளாக இன்றைக்கு குர்ஆன் என்பது காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த குர்ஆனை எடுத்து ஓதுவதற்கு யாரும் இல்லை. அந்த குர்ஆன் என்பது ஓதுவதற்காகத்தான் அருளப்படுகிறது. குர்ஆனுடைய அர்த்தத்தை பார்த்தோம்னா அது ஓதக்கூடிய ஒரு பொருள் என்றுதான் அதற்கு அர்த்தம் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னும் இந்த குர்ஆனை ஓதுவதன் மூலமாக நமக்கு ஏராளமான நன்மைகள் இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில் கூறும்போது இந்த குர்ஆன் என்பது மனிதர்களுக்கு மறுமையில் பரிந்துரை செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. அந்த மறுமையை எப்படிப்பட்ட நாள் தெரியுமா? அல்லாஹ் அதே நாளை தன்னுடைய திருமறையில் கூறும்போது யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி, அந்த நாள் இருக்கு தெரியுமா? எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய மனிதனுக்கு, தன்னுடைய சகோதரனுக்கு உதவ முடியாத அந்த நாள். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், அந்த நாள் என்பது எந்த ஒரு ஆத்மாவிற்கும் எந்த ஒரு ஆத்மாவும் பரிந்துரை செய்ய முடியாத அந்த நாள். அந்த நாளில் குர்ஆன் என்பது நமக்காக பரிந்துரை செய்யும். காரணம், நாம் அந்த குர்ஆனை ஓதியவர்களாக இருந்தால் நமக்கு அந்த குர்ஆன் என்பது நாளை மறுமையில், யா அல்லாஹ், இவன் என்னை தினந்தோறும் எடுத்து படித்தான், என்னை தினந்தோறும் எடுத்து ஓதினான், அதன்படி அவனுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டான் என்பதாக நாளை நமக்கு நரகத்திற்கு ஒரு திரையாக வந்து, அதற்கு ஒரு தடையாக வந்து நமக்காக அல்லாஹ்விடத்தில் பரிந்துரை செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இந்த குர்ஆன் என்பது இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, நம்மெல்லாம் ரமலானுடைய மாதத்தில் அடைந்திருக்கின்றோம். இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் அதிக அதிகமாக குர்ஆனை ஓதக்கூடியவனாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த மாதத்தில் தான் அல்லாஹ்வுடைய தூதருக்கு இறைவேதத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருளியிருக்கின்றான். அல்லாஹ் கூறும்போது, ஷஹுர் Ramadan உள்ளதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் குர்ஆனை நாம் இறக்கினோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். காரணம், ஹுதல் லின்னாஸ், மக்கள் நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக இந்த குர்ஆனை நாம் இந்த மனித சமுதாயத்திற்கு நாம் அருளிருக்கின்றோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, இன்னும் இந்த குர்ஆன் என்பது மனிதர்களுக்கு ஒரு நிவாரணியாக இருக்கின்றது. இன்றைக்கு எத்தனையோ நபர்கள் துக்கமான நிலையிலும் மனசங்கடத்திற்குள்ளான ஒரு நிலையிலும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில் கூறுகின்றான், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னல் குலூப். நீங்கள் அல்லாஹ்வுடைய இந்த குர்ஆனை ஓதுவதின் மூலமாக, அல்லாஹ்வை நினைவு கூறுவதன் மூலமாக உங்களுக்கு என்ன இருக்கிறது? தத்மஇன்னல் குலூப், உங்களுடைய உள்ளம் சாந்தி பெறும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு மியூசிக் டைரக்டர் தான் யாரு? யுவன் சங்கர் ராஜா. பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு மியூசிக் டைரக்டர். அவன் ஒரு பேட்டியில சொல்லும் போது, எனக்கு எத்தனையோ பாட்டுகளை நான் பாடியிருக்கேன், அந்த பாட்டு என்பது எனக்கு மிகவும் ஒரு வலியை தரக்கூடியதாக இருந்ததை தவிர எனக்கு ஒரு ஆறுதல் அளிக்கவில்லை. நாமெல்லாம் பார்ப்போம், இன்றைக்கு நமக்கு ஏதாவது ஒரு சேடான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது நல்ல ஒரு பாட்டை கேட்டுட்டு இருப்போம். ஆனா அந்த பாட்டை உருவாக்கக்கூடிய, அந்த பாட்டை பாடக்கூடிய அந்த டைரக்டர் சொல்றான், எனக்கு இந்த குர்ஆனை ஓதுவதன் மூலமாகத்தான் உள்ளம் அமைதி பெறுகிறது என்று அந்த பாட்டை வடிவமைக்கக்கூடிய, அந்த பாட்டை பாடக்கூடிய அந்த நபர் சொல்கிறார் என்று பார்த்தால் சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு நம்மில் எத்தனையோ பேர் இந்த குர்ஆனை அலட்சியமான முறையில் புறக்கணித்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கக்கூடாது. இந்த குர்ஆன் என்பது நமக்கு நன்மைகளை வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. மேலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இக்ரவுல் குர்ஆன், நீங்க அதிக அதிகமா குர்ஆனை ஓதுங்க. ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமா ஷஃபீஅன், அது உங்களுக்கு மறுமையில் பரிந்துரை செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். மேலும் வேறொரு ரிவாயத்தில் வரும்போது, மன் கரஅ குர்ஆன் ஹர்ஃபன் மின் கிதாபில்லாஹி சுப்ஹானஹு வ தஆலா, யார் அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து ஒரு வார்த்தையை படிக்கின்றார்களோ, பிஹி ஹசனா, அவருக்கு நன்மை இருக்கிறது. அந்த நன்மையை பற்றி வேறு ஒரு ரிவாயத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் விவரிக்கும் போது, வல் ஹசனத்து பி அஷ்ர் அம்திலஹா, அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் 10 நன்மைகள். எப்படி? ஒரு வார்த்தைக்கு அலிஃப் நம்ம உச்சரிச்சோம்னா அந்த ஒரு வார்த்தைக்கு 10 நன்மைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருகின்றான் என்று தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களை, சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் குர்ஆனை அதிக அதிகமாக ஓத வேண்டும். இந்த குர்ஆனின் மூலம் நமக்கு ஏராளமான பயன்கள் இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய இளைஞர்களோ நம்முடைய பெரியவர்களோ ஏராளமான விஷயத்திற்கு தங்களுடைய நேரங்களை ஒதுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். உதாரணமா பார்த்தோம்னா காலையில எந்திரிச்ச உடனே நியூஸ் பேப்பர் படிப்பாங்க. அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்ல ஏதாவது ஒரு மெசேஜ படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அந்த நிமிஷத்துல ஒரு 5 வசனத்தை நம்ம ஓதுனோம்னா நம்மளுடைய தரஜா அல்லாஹ்விடத்தில் எப்படிப்பட்ட ஒரு தரஜாவா இருக்கும் சிந்திச்சு பாருங்க. ஒரு வார்த்தைக்கு, அதாவது ஒரு எழுத்துக்கு 10 நன்மைனா நம்முடைய வாழ்க்கையில அதிகமா நம்ம குர்ஆனை ஓதணுமா? இந்த குர்ஆனை ஓதுவதன் மூலமாகவே நாம் சொர்க்கத்தை அடைய முடியும். பொதுவாக ஒரு முஸ்லிமுடைய நோக்கம் என்னதாக இருக்க வேண்டும்? அவன் நாளை சொர்க்கத்திற்குள் எப்படியாவது நுழைய வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த உலகத்தில் பயணிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய வார்த்தையாக இருக்கக்கூடிய இந்த குர்ஆனை நம்முடைய வாழ்க்கையில் அதிக அதிகமாக ஓதி அதன் மூலம் நன்மையை பெறக்கூடிய பாக்கியத்தை ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக என்ற ஒரு சிறிய பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த சிற்றுரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.